அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அலைவரிசையின் அன்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய அலைவரிசையில் ஆங்கில சொற்கள் நிறைய சொற்களுக்கு மூலம் வந்து நம்மளுடைய தமிழ் சொல் தான் அப்படிங்கிறத இன்றைய தமிழ் இந்த சொல் இந்த பகுதியில் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். கோர்ட் என்னும் ஆங்கில சொல்லின் மூலத்தை பார்க்கும் பொழுதே GARDEN என்னும் ஆங்கில சொல்லும் இதோட இணையுடைய சொல் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். GARDEN என்னும் ஆங்கில சொல் தமிழின் மூலம் எப்படி பெற்றது? கூகுள் இணையதளத்தில் கிடைக்கும் பதிவினை பார்ப்போம். The word garden originates from Middle English garden, borrowed from Anglo-French garden, which in turn derives from Germanic root. Specifically, it traces back to Old High German gard, cart, meaning enclosure, and Old Saxon gard, which also mean garden, dwelling or world. These Germanic terms are cognates with roots like yard and court. Ultimately, the word garden implies a defined enclosed space reflecting the historical practice of enclosing areas for cultivation. இதுலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, கார்டன்கிற ஆங்கில சொல் வந்து மிடில் இங்கிலீஷ் அந்த பீரியட்ல கார்டின் அப்படிங்கிற சொல்லா பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த சொல் ஆங்கிலோ பிரெஞ்சு கார்டின் ஜார்டின் அப்படிங்கிற சொல்லிலிருந்து அது திரிஞ்சிருக்கு. அந்த சொல்லும் ஜெர்மானிக் ரூட்டை வந்து வேர் சொல்லா கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதன் தடம் எங்க போகுதாமா, old high German guard cart இந்த சொற்களிலிருந்து தான் கார்டின் அப்படிங்கிற சொல் வந்து பிறந்ததா அறியப்படுது. இதன் பொருள் மூடப்பட்ட அல்லது பாதுகாக்கப்பட்ட அப்படிங்கிற பொருள்ல இவங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த காட் காட் என்னும் ஜெர்மானிக் சொல்லின் மூலத்தை வைத்தே யார்ட் கோர்ட் என்னும் சொற்களும் தொடர்புடையதா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை நம்ம ஏற்கனவே கோர்ட் என்னும் ஆங்கில சொல்லை பற்றிய பதிவுல பார்த்துட்டோம். கடைசியா என்ன சொல்ல வராங்க பாருங்க. Ultimately the word garden implies a defined enclosed space reflecting the historical practice of enclosing areas for cultivation. அந்த வகையில காட் கார்டின் அப்படிங்கிற சொற்கள் வந்து ஆங்கிலத்துக்கு GARDEN அப்படின்னு ஆகி ஒரு குறிப்பிட்ட சூழப்பட்ட அல்லது அடைக்கப்பட்ட பகுதியை விவசாயம் செய்யும் பகுதியை குறித்த சொல்லா இது பயன்பெறுது. இதே விளக்கத்தை தான் நம்ம எப்பவுமே பார்க்குற எட்டிமான்லைன் அப்படிங்கிற இணையதள பக்கமும் நம்மளுக்கு கொடுக்குது.
கூடவே இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்க, கார் அப்படிங்கிற ஒரு ஒலிப்புல இருந்து தான் வந்து காட், காட் அந்த சொற்கள்லாம் பிறந்ததா இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ஒலி வந்து எங்கேருந்து வந்திருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. Proto Indo European root meaning to grasp and close. இவங்க புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க இல்லையா? இப்போ யூரோப்பியன் அப்படின்னு பார்க்கும்போது ஜெர்மன் சொல் காட், காட் அப்படிங்கிற சொல்ல இருந்து கார்டின் அப்படிங்கிற ஆங்கிலோ பிரெஞ்சு சொல்ல இருந்து அப்புறம் GARDEN அப்படிங்கிற ஆங்கில சொல் வந்தது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இதுக்கும் இண்டோ அப்படின்னு குறிப்பிடப்படுற இந்திய மொழிக்கும் உள்ள தொடர்பு என்ன? பொதுவாகவே இந்த மாதிரி எட்டிமாலஜிக்காக நம்ம தேடணும் அப்படின்னா சமஸ்கிருத சொல் ஒலிப்பு மட்டும் இதுக்கு பொருந்தி வரும், ஆனால் பொருள் வேறையா இருக்கும். அந்த சொற்களை கொண்டாந்து இதுதான் இது, இதுல இருந்து தான் அது வந்தது அப்படின்னு சொல்லி கொண்டாந்து திணிப்பாங்க. ஆனா அவங்களால இந்த சொல்லுக்கு திணிக்க முடியல. காரணம் இந்த ஒலிப்பு வந்து அவங்களுடைய சமஸ்கிருதத்துல இல்லை. அப்படின்னா இந்திய மொழிகள்லேயே, அதாவது இண்டோ அந்த மொழிகள்லேயே மிக தொன்மையான மொழியா அறியப்படுவது இன்றளவும் பேசப்படக்கூடிய மொழி தமிழ். அப்படின்னா நம்மளுடைய தமிழ்ல இருந்து கார்டன்கிற சொல்லுக்கான மூலம் எப்படி வந்திருக்குன்றது பார்க்கலாம் வாங்க. நம் தமிழில் கா, காடு, கோடு என்பதெல்லாம் அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த இருண்ட நிலப்பரப்பை குறித்த சொற்களாகும். காடு என்பதற்கு இன்னும் வெவ்வேறு சொற்கள் இருப்பினும் இந்த காடு என்னும் சொல் இன்றும் வழக்கிலுள்ள ஓர் சொல்லாகவே உள்ளது. இன்றளவும் தங்களுக்கு பாத்தியமுள்ள நிலப்பரப்பை நம்மவர்கள் காடு என்றே குறிப்பிடுகின்றனர் என்பதையும் நினைவில் கொள்வோம். அந்த வகையில் காடு என்னும் சொல்லானது வேலியிட்டு அடைக்கப்பட்ட அல்லது சூழப்பட்ட இடத்தை குறித்த சொல்லாகவும் அறிக. மேற்கண்ட கா காடு என்பதன் தொடர்ச்சியாக கார் என்னும் சொல்லும் இருட்டை குறித்த சொல்லாகி இருண்ட வனப்பகுதியை அல்லது நிலப்பரப்பை குறிக்கவும் கொள்ளப்படுகிறது. இப்போ நம்மளுக்கு காட், காட், கார்டின், GARDEN இதுக்கான சொல் விளக்கம் புரிஞ்சிருச்சு இல்லையா? இதோடைய மூலம் வந்து நம்மளுடைய தமிழிலிருந்து தான் போயிருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. ஆக GARDEN என்னும் ஆங்கில சொல்லின் மூலமானது கா, காடு என்னும் சொற்களிலிருந்தே வந்துள்ளது. பிற மொழி சொற்களுக்கு தமிழிலிருந்து மூலம் தேடுற நாம நம்முடைய மொழியில ஒவ்வொரு சொற்களும் எப்படி தொடர்போட இருக்கு, எப்படி ஒன்னோட ஒண்ணு பின்னி இருக்கு, எதுல இருந்து எது வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த அறிவு நம்மளுக்கு வேணும் இல்லையா? இங்கு காணப்படும் ஒலி தொடர்புடைய சொற்களையும் அதன் பொருளையும் பார்ப்போம். கானாலும் காடு, காடுனாலும் காடு, கால் என்றால் வழி, காற்று அப்படின்னு பொருள் இருக்கு.
காட்டின் வழியே மனிதன் வந்து நடந்து பயணப்பட்டு தான் வந்தான். அதனால காடு அப்படிங்கிற சொல்ல இருந்து தான் கால் வழி அப்படிங்கிறதும், அந்த வழிங்கிற முறையிலேயே வந்து கால் காற்று எங்கெல்லாம் போகுதோ அதை குறித்த சொல்லாகவும் அது மாறி இருக்கு. கா, காடு, கால் இது எல்லாமே இருட்டை குறித்த சொற்களாகவும் பயன்படுது. அந்த வகையில கால் அப்படிங்கிற சொல்லிலிருந்து காலம் அப்படிங்கிற சொல் பிறக்குது. காலுடைய திரிபே கார், காரும் இருட்டை குறித்தது. காவு, காவுன்னா இறப்பு. அந்த காவு இல்லாதது, காவு அல்லாதது, எந்த பிரச்சனையும் இல்லாம பார்த்துக்கிறது. அதனால அதுக்கு பேர் காவு அல் காவல். அப்புறம் காகம், காகம் வந்து இருண்ட நிறத்தை உடைய பறவை, அதனால அது பேர் காகம். காது, நம்ம காதுல வந்து ஒரு தொலை இருக்கு பார்த்தீங்களா, அது வழியா இருட்டா இருக்கிறதுனால அதுக்கு பேரு காது. இது அத்தனையும் தொடர்புடைய சொற்கள். எதை தொடர்புடையதுன்னா, கா அப்படின்னா இருட்டை குறித்த வனப்பகுதியை குறித்த சொல்லிலிருந்து கா, காது இந்த மாதிரியான சொற்கள் எல்லாமே இருட்டை குறித்த சொற்களா பிறந்திருக்கு. இதுல காலம்ங்கிற சொல்லும் பாருங்க, நமக்கு முன்னாடி நடந்ததும் வந்து மறைஞ்சு போயிடும். இப்ப நம்ம நடந்துட்டு இருக்கிறது மட்டும்தான் வந்து நிகழ்காலமா இருக்கு. இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் ஒரு இருண்ட ஒரு பகுதியா தான் இருக்கு. அதனால அதுக்கும் காலம் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. கா அப்படிங்கிற ஒத்தை சொல்லுல இருந்து எத்தனை விதமான சொற்கள் வந்து பிறந்திருக்குன்னு பாருங்க. தமிழ் வந்து எவ்வளவு ஆழமான அகண்டு விரிந்த மொழி அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. அப்படியே நம்ம பேசும்போதே இந்த மாதிரி சின்ன சின்ன சொற்கள் ஒன்னோட ஒண்ணு எப்படி தொடர்புடையது அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. எவ்வளவு ஆழமான அகண்டு விரிந்த நம்மளுடைய தமிழ் மொழி அப்படின்னு ஒரு வியப்பா இருக்கும். இந்த மொழியை நாம் நமது தலைமுறையினருக்கு கடத்துவது, அடுத்த தலைமுறையினருக்கு கடத்துவது நம்மளுடைய பெருங்கடமை. இதை நாம் செய்தால் நம்முடைய அடுத்த தலைமுறையினர் அழகாக பிற மொழிகளை கையாளும் திறன் கொண்டு உலகாள்வர். வாழ்க தமிழ்.